Hi friends, welcome to Priya Samayal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் வீட்டு சாமி கும்பிட போகிறோம். ஆடி வெள்ளிக்கிழமை. அதுக்கான வேலைகள் தான் இப்போ பார்த்துட்ருக்கேன். வெள்ளிக்கிழமைக்கு மொதல் நாளே வந்து சாமி ஜாமான்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, சாமி ரூம்லாம் சுத்தம் பண்ணி வீடை வந்து டீப் க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாமி அறையை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் உள்ள திங்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி எல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாமி ரூமில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சிட்டு ஒட்டடையெல்லாம் அடித்து சாமி ரூமையும் வாஷ் பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட் டே காலையிலே பார்த்திங்கன்னா பணியாரத்துக்கு மாவு அரைச்சிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் மாவு நல்லா புளிக்கணும். அதுக்காக காலையிலே பணியாரத்துக்கு நல்லா நைஸாக மாவு வந்து அரைச்சிட்ருக்கேன். இப்போ ஈவினிங் ஆயாச்சு. மாவு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா புளிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாகு காய்ச்சி ரெடி பண்ணி நான் பணியார மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். முக்கால் கிலோ வந்து அரிசி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ முக்கால் கிலோ வெல்லம் எடுத்து பாகு காய்ச்சிக்கலாம். பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாவில் மிக்ஸ் பண்ணி பணியாரம் ஊற்றிக்க வேண்டியதுதான். பணியாரக்கல் அடுப்பில் போட்டுட்டேன். பாகு காய்ச்சி மாவு ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக பணியாரம் ஊற்றிடலாம். மாவு தான் வந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிக்கணும். பாகு காய்ச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக பணியாரக்கல்லில் வந்து பணியாரத்தை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மூடி வைக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பணியாரத்தை வேக விட்டுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இறக்க வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக கீ வாசனையோட பொங்கல் ரெடி ஆகிருக்கு. ஆல்ரெடி பணியாரம் இங்கே ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக பணியாரம் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வடை தட்டி போட்டுட்ருக்கேன். வடைக்கு மாவும் அரைச்சிட்டேன். வடை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. வடை ரெடி ஆனதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா சாமி ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே தெருவில் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக மஞ்சள், குங்குமம், வளையல் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எல்லாத்தையும் ஒரு தாம்பளத்தில் எடுத்து வச்சிடலாம். மேக்ஸிமம் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஃபைனலாக பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாம்பிராணி போட்டு தேங்காய் உடைச்சிட்டு தீபம் காட்ட வேண்டியது தான். சாமி கும்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். எல்லாம் சாமி கும்பிட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
சாமி கும்பிட்ற அன்றைக்கி என்னோடய அம்மா வந்திருந்தாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு, தர்ஷனோட ஃப்ரெண்டு, என்னோடய அக்கா, இது என்னோடய அக்கா பையன், எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் சாப்பிட ரெடி ஆயாச்சு.
நீ பேசினாதான் நான் உன்னை எடுப்பேன்.
இவங்க என்னோட அம்மா.
கூப்பிடுங்க.
ஏ அம்மா, என்னன்னு கேளுடி.
ம- பொய்யா கூப்பிடுங்க.
பிரியா.
பனியா சூப்பர்.
மயில இங்க பாரு.
ஹாய்.
ஆ.
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லாத்தா, இப்படி கையை காமி. ஆ, என்னோட ஆத்தா அது,
பாத்தல பாட்டி.
பாட்டி.
வா பாட்டி.
ஓகே, வாடி இந்த பண்ணியா.
எனக்கு வெள்ளு. சொந்தமுள்ள வாழ்க்கை சொத்துக்கு மேல சொத்து சொல்லு ஏனோ வேண்டாம் ஐயா. சொந்தமுள்ள வாழ்க்கை சொத்துக்கு மேல சொத்து சொல்லு ஏனோ.
எல்லாரையும் பார்த்தோன்னே ஹர்ஷன் அவனாவே பாட ஆரம்பிச்சிட்டான். Thanks for வாட்சிங். Thank you.